முயற்சி செய் முயற்சி செய்யின்ட்டு அடிக்கடி வந்து சொல்கிறீங்களே, வந்து நீங்கள் செஞ்சு பாருங்க, ஒரு முயற்சி செஞ்சு பாருங்க, அது எவ்வளோ கஷ்டமான வேலை அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம எத்தனை பேர் நம்மகிட்ட சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். ஆமாங்க, கஷ்டமான இலக்குகள் அடையிறதுக்கு தான் முயற்சி தேவை. ஈஸியாக கிடைக்கிற எதுவுமே வந்து நமக்கு வந்து அது இலக்கே கிடையாது. ஈஸியாக கிடைக்கிறது அதுவாக கிடைக்கும், எப்போ வேணாலும் கிடைக்கும், நீங்கள் அதுக்கு எதுவுமே செய்ய தேவையில்லை. முயற்சி எடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த இலக்கு வந்து கடினமான இலக்கு. அந்த கடினமான இலக்கு அடையிறதுக்கு வந்து நிச்சயம் வந்து நீங்கள் முயற்சி எடுக்கணும். சரி, நான் ஒவ்வொரு டைமும் முயற்சி செய்கிறேன், ஆனால் ஒவ்வொரு டைம் நான் முயற்சி செஞ்சு செய்கிறப்போ வந்து கடைசியாக வந்து தோல்வியில தான் முடியுது, என்ன செய்யறேன் எனக்கு தெரியல. நீங்கள் சொல்கிறீங்க முயற்சி செய் முயற்சி செய்யற அப்படின்ட்டு. ஆமாங்க, ஒரு டைம் முயற்சி செஞ்சால் உடனே அது வெற்றியில் முடியணுங்கிற அவசியம் கிடையாது. இதனால தோல்வி ஏற்ப- ஏற்பட்டது அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கிறீங்க. கண்டுபிடிச்சி திரும்ப முயற்சி செய்யணும். அப்புறம் இன்னொரு விஷயங்க, இஷ்டப்பட்டு கஷ்டப்படுங்க. சும்மா யாரோ சொல்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து ஒரு வேலையை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா இஷ்டப்பட்டு கஷ்டப்படுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வ- ஒவ்வொரு முறையும் நீங்கள் முயற்சி செஞ்சு தோல்வியில் முடிகிறப்போ அதுலேருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கிட்டு அதுக்கு அதுக்குண்டான பயிற்சியில் எடுங்க. ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கங்க, பயிற்சி இல்லாத முயற்சியும் இஷ்டப்படாமல் கஷ்டப்படுறதும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கட்டத்தில் வெற்றியை தேடி கொடுக்காதுங்க. ஒரு ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அது தோ- வெற்றியிலும் முடியலாம், தோல்வியிலும் முடியலாம். தோல்வியில் முடிஞ்சால் மீண்டும் அதை முயற்சி செஞ்சு வெற்றி அடையணும்னு நினைக்கணும். இஷ்டப்பட்டு கஷ்டப்படுவதும் பயிற்சியுடன் கூடிய முயற்சியும் தாங்க நீங்கள் நினைக்கிற அந்த கடினமான இலக்கை ஒரு நாள் அடைஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். மற்றெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி எதுவுமே சுலபமாக கிடைச்சிடாதுங்க. சுலபமாக கிடைக்கிற வெற்றி நீண்ட நாள் நிலைச்சு நிற்காது.